சுஜூதுடைய பாக்கியம் அவ்வளவு பெரும் பாக்கியம். உலகத்தில் சுஜூது செய்தால் நாளை மறுமையிலே முஃமின்களுக்கு அடையாளம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரியவர்களுக்கு அடையாளம், சொர்க்கவாதிகளுக்கு அடையாளம். அல்லாஹ் சுஜூதுக்கு அழைத்து விட்டால் அவர்கள் உடனே சுஜூது செய்து விடுவார். அல்லாஹ் எம் அனைவரையும் அந்த பாக்கியசாலிகளில் சேர்த்து விடுவார். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளையில் அதிகமாக ஒரு நிலையில் நேரம் கழிப்பார்கள் என்றால் அது சுஜூத். நீளமான நேரம் சுஜூதில் இருப்பார்கள், அதிகமாக துஆ செய்வார்கள், அதிகமாக கண்ணீர் வடிப்பார்கள். ஏன் தெரியுமா? ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே சாதிப்பதற்குரிய இடமே சுஜூதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கட்டும் சகோதரர்களே, தாய்மார்களே, படித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் எந்த இடத்தில் நெருக்கமாக வருகிறான் என்று பாருங்கள். அந்த இடத்திலே விட்டு விடாதீர்கள். நேரம் எடுத்து அந்த இடத்தில் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுங்கள், சாதிக்க முடியும். அந்த இடம்தான் சுஜூது. சுஜூதுடைய பாக்கியம்.